தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி மாநகராட்சி கணக்கு குழு தலைவர் டாக்டர் சங்கர் ஏற்பாட்டின் பேரில் தச்சநல்லூர் சிவன் கோவில் வளாகத்தில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் பிரேம் கணேஷ், பச்சிராஜன், வட்ட பிரதிநிதிகள் பால்கண்ணன், நமச்சிவாயம், விஜயகுமார், நெல்லையப்பன், மாயகிருஷ்ணன், திருவடிமுத்து, மாரிச்சாமி, வட்ட துணைச் செயலாளர் ராசுகுட்டி, தச்சை தொகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் துர்காராம், மாநகர தொழிலாளர் அணி தலைவர் சங்கர் கணேஷ், மாநகர அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் கணேசன், மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் சக்திவேல், கழக மூத்த முன்னோடிகள் மார்க்கெட் நயினார், ராமமூர்த்தி, முருகன், ஜெய்சிங், பிரகாஷ், காந்திமதிநாதன், பகுதி சபா தலைவர் முத்துரங்கராஜ், இந்திரஜித், ஆழ்வார், சிவசங்கர் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.